ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டும் திங்கட்கிழமை காலையில் தம்பிங்களுக்கு ஸ்கூல் என்ன லஞ்சு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பார்த்திங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவே நாங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தோம், இங்கே இல்லை. அங்கேயே சாப்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். அப்போ தான் வீட்டுக்கு வந்தோம் பாருங்கள். வந்து வீடு வந்து ஒரு பத்து நிமிஷங்கும்போது செமையாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பரவாயில்லடா சாமி தப்பிச்சோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வர வழியிலே வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், காய் எல்லாம் வாங்கிட்டு, தக்காளி எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். தேங்காய்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட் அதிகங்க. ஒரு தேங்காய் வந்து முப்பத்தஞ்சு ரூபா அப்படின்ற மாதிரி ரெண்டு தேங்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். காயும் ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம போகும்போதே பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு சிங்க்கெல்லாம் சுத்தமாக வச்சுட்டு தான் போனோம். அது அப்படியே தான் இருந்துச்சு. வரும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் மதியம் சாப்பிட்டதோடு வந்துட்டோன்றதுனால அம்மா வந்து குழம்பு சாப்பாடு எல்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. நான் வந்து அங்கேருந்து வரும்போதே பாலும் வாங்கிட்டு வந்திருந்தேன். சொசைட்டியில் ஊற்றுவாங்க நாட்டு மாட்டுப்பால், மாட்டுப்பால், நம்ம ஒரிஜினல் நாட்டு மாட்டுப்பால், நம்ம எருமை பால், இந்த மாதிரிலாம் கிடைக்கும். நாங்கள் மாட்டுப்பால் வாங்கிட்டு வந்து அதை வந்து தயிருக்கு வந்து உர ஊற்றி வச்சுருந்தோம். அது பார்த்திங்கன்னா உர ஊற்றி வச்சுட்டு இருந்த மீன் குழம்பெல்லாம் சூடு பண்ணி நாங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா போய் தூங்கிட்டு. இது பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை காலையில் காலையில் வந்து நேரமாக எழுந்திரிச்சாச்சு. ஸ்கூல் டேஸ்னாவே நம்ம நேரமாக எழுந்திரிச்சி தான் ஆகணும். நம்ம எந்திரிக்கலைன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து முழிப்பு வந்துடும். பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சே கால் அப்படின்றம்போது தான் எந்திரிச்சேன். அந்த டயத்துக்கு எந்திரிச்சு வெளியே போகும்போது இவ்வளோ இருட்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் யாரும் இல்லை, அந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் யாரும் இல்லை. என்னென்னு தெரியல, இந்த ஒரு வாரமாக வீதி லைட்டும் கொஞ்சம் எரியவும் இல்லை. அதனால் ரொம்ப இருட்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேக வேகமாக கூட்டி குப்பையெல்லாம் ஒரு ஓரமாக நம்ம ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வாசலும் தெளித்து விட்டுட்டேன். தெளித்து விட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுவிட்டுடலாம் அப்படின்ட்டு சிம்பிளாக, ரொம்ப எனக்கு அதிகமாக கோலம் போடவும் தெரியாது. ஆனால் இந்த சிம்பிளாக கோலம் போட்டு விட்டுட்டு இந்த காலையில் எழுந்திரிச்சோன்னு பார்த்திங்கன்னா அந்த காலையில் அந்த காற்று வரும் பார்த்திங்கன்னா சிலு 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 சிலுன்னு ரொம்ப அமைதியாக இருக்கிறதுக்கும் அந்த காற்றுக்கும் நம்ம மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குங்க. நீங்கள் யாருன்னா நேரமாக எழுந்திரிச்ச பழக்கம் இல்லை அப்படின்றவங்க எந்திரிச்சு பாருங்கள். அந்த டயத்தில் அந்த காற்றுக்கும் அந்த அமைதிக்கும் நம்ம மனசு அப்படியே லேசாக இருக்கும் பார்த்துக்குங்க. எதனா கஷ்டம் இருந்தால் கூட அந்நேரத்துக்கு எந்திரிச்சு நம்ம வெளியே வரும்போது அந்த நம்ம மனசு அவ்வளோ லேசாக இருக்கும் பார்த்துங்க. அந்த கஷ்டம்லாம் நமக்கு தோணவே தோணாது. அப்பா அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த ரம்மியமாக இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குங்க அந்த காற்றுக்கும் அந்த அமைதிக்கும். அந்நேரத்துக்கு பார்த்திங்கன்னா விடிய அந்த கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வர்றதுக்கு அதுக்கு அந்த காக்கா குருவி அதெல்லாம் சும்மா கத்திக்கிட்டு அந்த மரத்துலேருந்து போகும் பாருங்க. அந்த அதெல்லாம் அந்த குயில் அந்த ஓசையெல்லாம் கேட்கும்போது ஆஹா, அப்படி இருக்கும் பார்த்துங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். இதுவும் ஒரு அனுபவம் தாங்க. நமக்கு அந்நேரத்தில் எழுந்திரிச்சோம்னா இந்த சுகம் வந்து கிடைக்கும். அந்த காற்று, அந்த குருவி கத்துறது, மயில் கத்துறது, இதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்துங்க. காதில் கேட்குறக்கும் சரி, அவங்கெல்லாம் அப்படியே கூட்ட கூட்டமாக பறந்து ஓடும்போது அதை பார்க்கறக்கும் சரி, நமக்கு அப்படியே அவ்வளோ இனிமையாக இருக்கும். இந்த அனுபவம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சில நேரம் சோம்பேறித்தனமாக லேட்டாக எந்திரிப்பேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நேரமாக எந்திரிச்சுவேன். அந்நேரத்துக்கு எந்திரிச்சோன்னு பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்க நெல்லிக்காய் மரம் வந்து கொத்து கொத்தாக காய்ச்சி சூப்பராக இருக்குங்க. பார்த்திங்கன்னா நம்ம இருட்டாக வந்தால் கொஞ்சம் வெளிச்சமும் ஆயிடுச்சு. அந்த காக்கா குருவி கத்துற சத்தம் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா ஆறு மணி ஆக போகுது. இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் ஃபாஸ்ட்டாகவே வச்சுருக்கேன். ஏன்னா ஸ்கூல் டேஸ்லலாம் நம்ம கரெக்டாக டயத்துக்கு வச்சோம்னா நமக்கு வேலைக்காகாது. அதனால் பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டாகவே இருக்குது. அரிசி ஊற வச்சுட்டு தான் போய் இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். அதனால் வந்தோடனே சாப்பாட்டுக்கு வச்சுட்டு இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் சாப்பாடு. தம்பிக்கு வந்து வெங்காய பக் வெங்காய பக்கோடா கேட்டிருந்தான். அதனால் அதுவும் அதுக்கப்புறம் வந்து இந்த கத்திரிக்காய் பொரியல் பெரியவனுக்கும், சின்னவனுக்கு வந்து முட்டை சாதம் தான் செஞ்சுருந்தேன். அவ்வளோதான். கத்திரிக்காய் பொரியல் அளவாக தான் செஞ்சுருந்தேன். அவன் சாப்பிட்டுட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டான். மீதி இருந்ததை வந்து தம்பி சின்னவனுக்கு வந்து முட்டை சாதம் கேரட்டு பீன்ஸ் எல்லாம் போட்டு முட்டை சாதம் செஞ்சு கொடுத்துட்டேன். அவனும் சாப்பிட்டுட்டு டிஃபனுக்கு போட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி மீஷோலேருந்து ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்து வந்துச்சு. நம்ம கை கூட சும்மா இருக்குது. நம்ம பசங்க கை வந்து எந்த ஒரு பொருள்லையும் ஆர்டர் வந்துச்சுன்னாலும் வேறு யாருன்னா கொடுத்தாங்கன்னா கை சும்மா இருக்காது, அது பெராண்டி வச்சுருவாங்க. இது பிரிக்க தெரியாமல் கசகசன்னு பிரித்து வச்சுட்டாங்க. சரி, இருந்தாலும் இந்த ஒரு ப்ராடக்ட்டு வாங்கியிருக்கேன். நிறைய வந்து ட்ரெண்டிங்கில் இந்த பாத்ரூம் க்ளீனரெல்லாம் போய் போடுறாங்களே அப்படின்னு சொல்லி நானும் ஒன்று ஆர்டர் போட்டு வாங்கினேன். அது எப்படி யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் கண்டிப்பாக. நான் இந்த ஸ்டிக்கர் வால் ஸ்டிக்கரும் வாங்கியிருந்தேன். காரணம் வந்து எனக்கு சாமி ரூம்புக்கிட்ட கொஞ்சம் ஒட்டலாம் அப்படின்றதுனால வாங்கியிருந்தேன். அதுவும் ஒட்டிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண. இந்த வீடியோவில் எதனா குறை நிறைகள் இருந்தாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை முழுசாக பாருங்கள்.